தம்பி டீ இன்னும் வரல.
Central Paris, central Paris, central Paris. அண்ணா ஒரே ஒரு சவாரி இருந்தா போயிடலாம். ஒரே ஒரு ஜி, ஒரே ஒரு சவாரி ஜி போயிடலாம். கா சென்ட்ரல் பாரிஸ் வா வா வாங்கக்கா வாக்கா வாங்க.
அண்ணா எம்பசி கிட்ட போமாண்ணே?
ஜெமினி தானே?
ஆ
ஏற்கா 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 ஏறு. ஆ போலாண்ணே. ஆ என்னக்கா ஜெமினி பக்கம் என்னக்கா எங்க இது போறீங்களா? ஃபாரின் இது போறீங்களா?
ஆ ஆமாப்பா, ஒரு விசா பிரச்சனையில மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்கேன்.
அப்படியா? என்ன பிரச்சனை?
ஆ
போயிடுங்களா என்ன?
இந்த H1B விசான்னு ஒண்ணு சொல்றாங்களே, தெரியுமா அதை பத்தி?
H1 விசாவா?
ஆ ஐயோ நோய் இல்ல தம்பி, H1B விசாங்கிறது இப்ப எனக்கு வந்து நான் அமெரிக்காவில ஒரு ஏதாவது ஒரு கம்பெனில நான் வந்து அப்ளை பண்றேன்னா அவங்க வந்து என் திறமையை பார்த்துட்டு வாமா நீ அமெரிக்கால வந்து ஒர்க் பண்ணுன்னு என்ன கூப்பிடுறாங்கன்னா அவங்க விசா அனுப்புவாங்க.
என்னக்கா ஏதோ நோய் மாதிரி இருக்குது. ஆ ஆ
அதுதான் H1B visa. அங்க போய் தங்கிட்டு நான் வந்து வேலை பார்க்கலாம் 3 வருஷத்துக்கு.
ஆ
அதுக்கப்புறம் 3 வருஷத்துக்கு அப்புறம் திரும்ப நான் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இப்ப திடீர்னு நான் வந்து அங்கேயே தங்கிக்கிறேன் அப்படின்னு நான் கிரீன் கார்டு அப்ளை பண்ணேன்னா அது இன்னும் எக்ஸ்டெண்ட் ஆகும்.
ஓ
அதுல தாங்க ஒரு ஆப்பை வச்சு விட்டாங்க அந்த டொனால்ட் ட்ரம்ப்.
என்னங்க என்ன ஆப்புக்கா என்னாச்சு?
இதுக்கு முன்னாடி H1B visa வந்து இந்த 1,40,000 கிட்ட பே பண்ணுவாங்க. அது நம்ம பே பண்ண தேவையில்ல, நம்மள எது வேலைக்கு வைக்கிறதோ எந்த கம்பெனி அந்த கம்பெனியை பே பண்ணி விசா அனுப்புவோம்.
ஆ அப்புறம் என்ன அப்புறம் என்ன?
என்ன அதை இப்ப வந்து 88 லட்சமா ஆக்கியிருக்காங்கண்ணே.
அம்மா அப்படியே
இவ்ளோ லட்சம் கொடுத்து இந்தியர்களை வந்து வேலைக்கு வைக்கணும்னா அந்த கம்பெனி என்ன பாருங்க, அந்த கம்பெனி என்ன லூஸ் ஆகுது இவ்வளவு செலவு பண்ணி வைக்கிறதுக்கு.
ஆ அப்போ கூப்பிடவே கூப்பிடாதே. ஆ
இதுல ஏன் நான் இந்தியர்கள்னு சொல்றேன்னு கேளுங்க.
ஆ
இந்தியர்கள் மட்டும்தான் 78% மக்கள் அங்க போய் H1B visa use பண்ணி போய் வேலை செய்யறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சைனா, கிட்டத்தட்ட ஒரு 11% மக்கள் சைனால இருந்து போறாங்க.
ம்
இப்ப பாத்தீங்களா யார குறி வச்சு ட்ரம்ப் இதை போட்டிருக்காருன்னு?
ஓஹோ பாத்தீங்களா?
ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு இப்படி பண்றாங்க.
ஆனா அப்ப நம்ம ஜே மட்டும் பொசுக்கு பொசுக்குன்னு போயிட்டு வந்துட்டு இருக்காரு. அவர்களும் இந்த மாதிரி ரேட்டு வராதா?
சும்மா ஏதாவது பேசாதீங்க. ஜி போயிட்டு வர்றாருன்னா அதெல்லாம் சும்மா போயிட்டு வர்றாரு.
ஆமா
அவர் வந்து நான் நட்பு ரீதியா நான் இதுக்கெல்லாம் போயிட்டு வர்றாரு.
ஆமா ஆ
அதை விடுங்க. ஜியோட ஃப்ரெண்டு ட்ரம்ப் ஒரு நாள் அவரை பத்தி தப்பா பேசுறீங்க நீங்க.
ஆமா.
7 போர்கிட்ட நிப்பாட்டிருக்காருங்க அவரு. ஆமா ஆமா, நோபல் விருது பரிசு வேற கேட்டிருக்காரு, நோபல் விருது கேட்டிருக்காரு அவரு.
7 போரா? நோபுலா?
ஆமா, அப்புறம் 7 போர் நிறுத்தினா கொடுத்துதானே ஆகணும் அவருக்கு.
மாமா 7 போர்னா என்ன மாதிரி போரா இருக்கும்? ஐயோ போர்.
நிறுத்தினாலும் கொடுக்கணும்ல.
என்னக்கா சொல்றீங்க இவங்க? இப்ப சொல்லுங்கக்கா நீங்க.
ஏன்னா இப்படி இப்ப பெருமை பீத்திட்டு இருக்காங்களே. இப்ப பாருங்க, அந்த காசாவுல இஸ்ரேல் எப்படி போர் பண்ணி இன அழிவு பண்ணிட்டு இருக்கு.
ஆமா.
அதுக்கு வந்து ஐநாவுல வந்து கவுன்சில் தீர்மான கூட்டம் கொண்டு வந்திருக்காங்க, இதை நிப்பாட்டலாமான்னு பார்த்தா இந்த அமெரிக்கா USA அதோட பவரை வச்சு வேணாம் நிப்பாட்ட வேணாம்னு ஓட்டு போட்டுருச்சு. இது எத்தனை அது கண்டினியூஸா 6வது தடவையா.
ஓரமா போய் எதையாவது பேசிக்கே இருக்க, போய் ஓரம். அண்ணா தள்ள நீங்க பேசுங்கண்ணா, இப்ப பேசுங்க.
நன்றி.
இது மட்டும் இல்லைன்னா இப்ப பாகிஸ்தான் இந்தியா வர நான் தான் நிப்பாட்டினேன் நான் தான் நிப்பாட்டினேன்னு அங்க ட்ரம்ப் சொல்லிட்டு இருக்காரு.
ஆ ஆமா.
இங்க ஜி ஒரு வார்த்தை கூட இல்ல இல்ல அவங்க எல்லாம் தலையிடல, நாங்களே தான் நிப்பாட்டினோம், இல்ல நாங்க எங்க தரமா அப்படின்னு எதுவுமே சொல்லவே இல்லை. இல்ல அவர் நிப்பாட்டலன்னு வாயே திறக்கலையே.
அது நிப்பாட்டுறது அது அடுத்த இது அது பார்ப்பான். நமக்கு போர் அதிகமா வரலன்னா என்ன காரணம்? ஜி வந்து
ஏய் வீட்டுல சொல்லிட்டு வந்தியா எதையாவது வந்து வாப்பா. சொல்லுங்க, நீங்க சொல்லுங்கண்ணே.
இல்ல தம்பி, ஜி வந்து இப்போ எல்லா நாட்டுக்கும் போறாரு தம்பி. போய் எல்லாருக்கும் நட்பு ரீதியா ஜாலியா பேசிட்டு இது பண்ணிட்டு வராரு. அதனாலதான் இங்க வந்து நமக்கு பாதிப்பு அவ்வளவா இருக்க மாட்டேங்குது.
ஆமா ஆமா அக்கா, நீங்க அதை ஒத்துக்கிட்டே ஆகணும்.
ஆ
எங்க போறாரோ அந்த கெட்ட போட்டு மோளம் அடிப்பாரு,
ஆ
ம் ம்
பிபி ஊதுவாரு, அது டான்ஸ் ஆடுவாரு, அது அந்தந்த நாட்டு மக்களாவே மாறிடுவாரு. இப்ப கூட யாரோ ஒருத்தர் செடியெல்லாம் கொடுத்துருக்காருன்னா பாருங்களேன்.
எப்படி என்ன பெருமையா பேசுறியா எப்படி சொல்ற
அது எப்படி வேணா நீ எடுத்துக்கணே, நல்லா இருக்கும் பாருங்க இதெல்லாம்.
தம்பி? நம்ம ஜி என்ன சும்மாவா?
ஆமா சொல்லுக்கா, இப்ப சொல்லு பாரு நீ.
ஆ
இவ்வளவு நாள் எல்லாம் நல்லாதான் தம்பி இருந்தது.
ஆ
இதுக்கு மேல பாருங்க, இந்த முஸ்லிம் நாடுகள்லாம் சேர்ந்து நாட்டோ உருவாக்க போறாங்களா? நாட்டோ.
அதான் ஏற்கனவே இருக்கேக்கா நேட்டோன்னு, அதுலதானே உக்ரைனை சேர்க்கலாமா வேணாமான்னு ஏதோ பஞ்சாயத்துலாம் போயிட்டு இருந்துச்சு.
அந்த நாட்டோ இல்ல தம்பி, இந்த நாட்டோ என்ன தெரியுமா? இப்ப ரொம்ப நாளா இஸ்ரேல போர் நடந்துட்டு இருக்குல்ல, அதனால என்ன இப்படி நீங்க இனவழிப்பு பண்றீங்க, நாங்க முஸ்லீம் நாடுகள்லாம் சேர்ந்து இதுக்கப்புறம் எங்களை யாராவது ஒருத்தவங்க தொட்டீங்கன்னா எல்லாரையும் தொடுறதுக்கு சமம்னு இந்த துருக்கி, பாகிஸ்தான், சவுதி அரேபியா, அப்புறம் ஐக்கிய அரபு அமீரகம், எகிப்து, இந்த நாடுகள்லாம் ஒண்ணு சேர்ந்து ஒரு நாட்டோ மாதிரி ஒரு அமைப்பு உருவாக்க போதான்.
ஆமா ஆமா,
இதனாலயும் இந்தியாவுக்கு தான் பிரச்சனை. ம் ம்
கவலைப்படாதீங்கக்கா, இங்க இருக்க சங்கிங்கெல்லாம் நாட்டுல இந்த நாட்டெல்லாம் எடுத்து ஒரு பூஜையை போட்டுருவாங்க ஒலிகன்னு.
ஏன் தம்பி நீ வேற, இஸ்ரேல் கிட்ட இருந்து தானே நம்ம வந்து ராணுவத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு இருக்கோம்.
ஆமா
இப்ப இந்த இந்த நாட்டோ நாடுகளுக்கு ஆதரவு நம்ம நின்னோம்னா அங்க நம்மளால உற வச்சுக்க முடியாது.
வராது.
அதுவே இந்த இது அரபு நாடுகள்ல இருந்து தான் நம்ம மத்த பொருள்லாம் வணிகம் வர்த்தகம் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமா.
நம்ம இவங்களுக்கு வந்து ஆதரவு இல்ல, நாங்க இஸ்ரேலுக்கு தான் ஆதரவு, நம்ம இந்தியா இப்படி நின்னோம்னா இங்க இருந்து வர்த்தகம் பார்க்க முடியாது. இப்ப ஜி என்ன பண்ணுவாரு?
ஐயோ.
பாத்தீங்களா ஜி எவ்வளவு கஷ்டப்படுறாரு பாருங்க.
ம் ம் தம்பி தம்பி, ஒண்ணு ரைட்ல போ, இல்ல லெஃப்ட்ல போ, நடுவுல நின்னுட்டு கேம் ஆடாதப்பா.
ரெண்டு
தம்பி உன்னதான் சொல்றேன், ஏதாவது ஒரு முடிவெடு, மாட்டிக்கிட்ட நீ தள்ளி போ. சொல்லுங்கண்ணே.
ரொம்ப கஷ்டப்படுறாருப்பா நம்ம ஜி.
ஆமா ஆமா ஆமா.
ரெண்டு பக்கமும் நின்று அடி அடின்னு அடிச்சா என்ன பண்ணுவாரு அவரு?
இப்ப நீயே கலாய்க்கிற ஜிய, நீயே கலாய்க்கிற, எனக்கு வருத்தமா இருக்குன்னு சொல்லுங்க. நீ சொல்லுங்க.
அதுக்குதான் நான் ஏதாவது ஒரு முடிவு எடுத்து ஒரு பக்கம் போகணுங்கிறது.
ஆமா. ம் ம் ம்
ம்.
அவர் எடுப்பாரு, நல்ல முடிவு எடுப்பாரு சீக்கிரம்.
சுவாமி, நீங்க என்ன ஏறிட்டு எந்த பக்கம் போகணும்?
ஆ
பாரிஸ் தாண்டி எங்க போகணும் இல்லையே, எங்க போகணும் சொல்லவே இல்லையே.
ஹார்பரு ஹார்பர் தான் போனோம் அப்புறம்.
6 பேர் தானா? சரி, நான் அந்த இதுல முட்டுறேன்.
அப்ப ஹார்பருக்கு போகாம என்ன ஜி ஹார்பருக்காக எவ்வளவு இது பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
ஹார்பரை வந்து மேம்படுத்தணும்னு வளர்ச்சி நிறைய கொடுத்துட்டு இருக்காரு ஜி. ஹார்பருக்காக அவ்வளவு இது இன்வெஸ்ட் பண்றாரு இந்தியால இருந்து.
சரி
ஆ
ஆமாமா, குஜராத் ஹார்பர்ல இருந்து கூட போதை பொருள் இல்ல.
ஆ அந்த வளர்ச்சிக்காக சொல்ல நானு.
சரி.
ஹார்பர்லாம் வளர்ச்சி நம்ம இதுக்கு இந்தியாவோட வளர்ச்சிக்காக.
ஆமா
ஆ
அண்ணா, இவரு ஆர்பர் ஆர்பர்னு ரொம்ப பெருமை பித்தும் போது எனக்கு இந்த பாருங்க, இந்த செய்தித்தாளுங்க ஒரு நியூஸ் இருக்கு பாருங்க, இதான் ஞாபகம் வருது.
இந்த பெருமை பேசுறோம்லாம் சொல்லாத, அதான் உண்மை அது.
சரி விடு,
சரி சரி இருங்க.
ஆ
கோவப்படாதீங்க, சொல்லுங்க.
மோடி எனது நண்பர் என பேசிய அடுத்த நாளே தாக்குதல். சபகர் துறைமுகத்தின் மீது தடை விதித்தார் ட்ரம்ப். என்ன அது?
ஏப்பா சும்மா இருந்த இடத்துல போய் டமார்னு மோதுறியே, என்னையா நீ பார்த்து ஓட்டு.
இங்க பிரதமர் மோடிக்கு பர்த்டே வந்துச்சா, விஷ் பண்ணிட்டு அடுத்த நாளே என்ன பண்ணிருக்காரு, நமக்கு அடி கொடுக்குற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிருக்காரு.
ஆமா
இந்த ஹார்பர் வச்சு இந்தியாவுக்கு ஏகப்பட்ட லாபம் வந்துட்டு இருந்தது. இந்தியாவும் ஈரானும் சேர்ந்துதான் இதை புதுப்பிக்கிறதுக்கு இந்தியா கிட்டத்தட்ட 1000 கோடி எல்லாம் ஒதுக்கி இருந்தது. இப்ப அதுக்கு மேல ரெண்டாவது தடவையா தடை விதிச்சிருக்காங்க அமெரிக்கா. ஏற்கனவே ஒரு தடை இருந்தது, இப்ப மறுபடியும் ட்ரம்ப் வந்து ஈரானை பழி வாங்குறன்ற பேர்ல இது தடை விதிச்சிட்டாரு. ஆனா இந்தியாவும் அதுல பாதிக்கப்படுங்கிறது அவர் ஃப்ரெண்டு மோடிஜி சொல்லலையாப்பா ஃப்ரெண்டு கிட்ட.
அது அது வந்து கொஞ்சம் இப்போ சிக்கலா போய்கிட்டு இருக்கு, சொல்லுவாரு.
தம்பி, அந்த வண்டி பின்னாடிதான் எழுதி இருக்குல்ல, கண்ணை நம்பாதே உன்னை நம்புன்னு. போய் டம்முன்னு மோதுறிய, யாரு யார நம்பணும்னு அவசியம் தெரியாம இருக்கே.
தம்பி நீ ரொம்ப நேரம் அங்க பேசுறது வந்து யாரையோ குத்தி காட்டி பேசுற மாதிரியே இருக்கு.
இல்ல இல்ல இல்ல, நான் பொதுவா எல்லார்ட்டையும் பேசுவேன், ஆட்டோ உள்ள வெளியே எல்லார்ட்டையும் பேசுவேன்.
ஆட்டோ ஆட்டோ மட்டும் ஓட்டு, உன் வேலை அதுதான்.
அண்ணா, கேளுங்க நான் கண்டென்ட்ட. இந்த சபகர் துறைமுகம் இருக்குல்ல, இது 2023ல இருந்து 2024 வரைக்கும் 60,000க்கும் மேற்பட்ட கொள்கலன் சரக்குகளையும் 1.9 மில்லியன் மெட்ரிக் டன் அளவுக்கு சரக்குகளையும் இது வந்து ஏத்தி இறக்கி கையாண்டிருக்கு. இது மட்டும் இல்லாம இது வந்து கப்பல் போக்குவரத்துல பார்த்தோம்னா 43% கொள்கலன் ஏற்றுமதி இறக்குமதி இருக்குல்ல, அதுல 34% இது வந்து அதிகரிச்சு கொடுத்துருக்கு. அதுக்கு போய் தடை விதிச்சிருக்காரு நம்மள பழி வாங்குற மாதிரி.
அது
பேசுற ஈசுற போற ஆளு மண்டையும் வரும் வந்து ஆட்டோல ஏறிட்டு.
எவ்வளவு நாள் ஆட்டோ ஓட்டிட்டு இருக்க?
நான் என்ன ஒரு 2 வருஷமா ஓட்டிருக்கேன்.
நீ ஒன்றும் 10 வருஷத்துக்கு ஆட்டோ ஓட்ட வேண்டியதான் நீ.
என்ன சுவாமி சொல்ற?
ஆமா, ஆட்டோ மட்டுமே ஓட்டிட்டு இருந்தா என்ன பண்றது?
ஆ
ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணியா சம்பாதிக்கிற காசை?
ஆ
நான் இன்வெஸ்ட் பண்ணேன், இந்த அதானி அந்த இதுல இன்வெஸ்ட் பண்ணேன், நல்ல லாபம், சரியான லாபம்யா.
ஆ என்னக்கா அப்ப ஷேர் ஆட்டோ விட்டு ஷேர் மார்க்கெட்டுக்கு போயிருவா?
என்ன ஏன் லாபம்?
இன்வெஸ்ட் பண்ணியா
நீங்க என்ன ஷேர் வாங்குனீங்க?
இந்த அதானி அந்த இதுல ஷேர் வாங்க.
அதானே ஷேர். அந்த ஷேர் வாங்கினா லாபம் தான். ஏன்னு கேளுங்க. ஏன்னா ஃபேக்கா வந்து நிறைய ஷேர்லாம் வாங்கி அந்தந்த தீவுகள் எல்லாம் இது பண்ணி ஃபேக்கா பண்ணிட்டு இருக்காரு ஷேர் மார்க்கெட்டுன்னு ஹிண்டன்பர்க் நிறுவனம் ஒரு அறிக்கையை ஒன்று தாக்கல் பண்ணுச்சு. உடனே இவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த செபின்ற பேர்ல முன்னாடி சுப்ரீம் கோர்ட்ல இதுவா இருந்தார்ல, ஜட்ஜா இருந்தார்ல, அவரு தலைமையில ஒரு 6 பேர் ஒண்ணு குழுவை நியமிச்சு 3 மாசத்துல இதுக்கு சொல்லுங்கன்னு சொல்லியாச்சு உச்ச நீதிமன்றம்.
ம்
ஆனா இவங்க சொன்னாங்களா? 3 மாசம் 6 மாசம் ஆகுது, 6 மாசம் அப்படியே 2 வருஷமா இழு இழுன்னு இழுத்து இப்ப என்ன சொல்லிருக்காங்க, இந்த வந்து அதானி குழுமம் மேல நீங்க வச்ச எந்த குற்றச்சாட்டுமே உண்மை கிடையாதுங்க, எல்லாமே பொய்யுங்க அப்படின்னு ஒரு குண்டவாரி போட உடனே பங்கு எல்லாம் உயர்ந்துருச்சு. எப்படி இவங்க உயர்த்துவாங்கன்னு தெரியாதானே?
அதான்.
அது உயர்ந்துச்சால்
டேய் டேய் டேய், குறுக்கு வழியில வரான் பாரு, குறுக்கு வழியில வரான் பாரு. ஏன் ஒண்ணு நேர் வழியில வரமாட்டா? அறிவு இல்ல, குறுக்கு வழியில வரான் பாரு.
நீ வண்டியை நிறுத்த, நான் நடந்து போறேன், நீ நிறுத்த.
வாங்கிக்கிறியாண்ணே?
ஓ, நான் நடந்து போறேன்.
சரி, இந்த இப்படி ஏறி நேரம் போயிட்டு ஆர்பர் வந்துடும். போ போ, இறங்கு, போ போ.
நவருமா நவருமா, இறங்குமா இறங்குமா, நவருமா இறங்குமா.
ஊடகம் கார்ப்பரேட் அரசியல்வாதிகளின் கைப்பாவையாக அடிமைகளாக இருந்தது போதும். இனி சாட்டை எடுத்து சுழற்றும் நேரம் வந்துவிட்டது. ஊடகம் பொதுமக்களாகிய உங்களுக்காக உங்களாலேயே இயக்கப்பட வேண்டும். ஊடக சுதந்திரத்திற்காக உங்களின் பங்களிப்பை இன்றே அளித்திடுங்கள்.